மந்தார கூலி பாட்டி.
ஏண்டி முதலே சொல்ல மாட்டேன். எங்கடி பாட்டி? உள்ள விடுறி பாட்டிய.
ஓ பாட்டி போ போ.
பாட்டி
ஏண்டி இந்த கருவா முட்டாயில வேலைக்கு வைக்காத சொன்னேன்,
ஓத்திரியம் பண்ணிட்டு இருக்கிறா. அடிச்சு இட்டு போல உடச்சு விடுவாமா.
ஓ சாமி,
ஏன் தெரியா?
முடிஞ்சா கூலி பண்ணாவ
ஏண்டி ஏ ஏதாவது ஒடிஞ்சு கிடிஞ்சு போச்சுன்னு வயித்தோர காத்துல கூடுமா சட்னா?
இப்படி கொலை பண்ணிட்டு இருக்கிறாவா? சாப்பிட்டோம்.
ஓ இடுப்பு என்ன என்ன இப்படி மண்ணு கட்டுற வேலைக்கு போனவங்களாட்டம் இப்படி.
அவ அவ சீலையை பாரு, பின்னாடி கொசவத்தை பாரு. அட
அட வார வார பாட்டியாரே.
பாட்டி
உட்காரு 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 உட்காரு. தண்ணி கொண்டாடி.
ஆ
பாட்டி
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
எப்படி வந்தீங்க?
நான் நடந்துதான் வந்தேன்.
ஐயோ, ஏன் இப்படி களைச்சு களைச்சு வந்திருக்கீங்க?
நான் ஆட்டமா நடந்து
ஆட்டாடி கழிஞ்சு போயிட்டா கிளம்பி.
பாட்டி, நான் இருக்கும்போது இந்த குச்சி எல்லாம் எதுக்குடி? ஓ சாமி, உன்னை பாட்டி,
என்ன பண்றது, எனக்கு அந்த குச்சி தான் எனக்கு கூட துணிய.
அவளுக்கு ஒரே ஒரு ஊடுகோல அந்த குச்சி மட்டும் தான்.
நான் இருக்கும்போது உனக்கு துணைக்கு ஏதாவது கவலையா என்ன? ஆமா, கவலைப்படாதீங்க. ஆமா, நம்ம நாட்டை விட்டு எப்படி இவ்வளவு தூரம் என்னை பார்க்க வராம இத்தனை காலம் பார்க்க வந்த, எப்படி இப்படி தனியா வந்தீங்க மந்தாரி பாட்டி?
நான் ரொம்ப தூரமா இருக்கிறேன், ஏதோ அப்படியே மெதுவா நடந்து
என் ஞாபகம் உங்களுக்கு இன்னைக்கு தான் வந்ததா?
இன்னைக்கு தான் வந்துச்சு.
ஏய் பேசி பயப்படாத பாட்டி.
சரி சரி, ரொம்ப தூரம் கழிச்சு வந்திருக்கீங்க. ஏய் கோபால், தண்ணி குடுறி,
ம் தண்ணி
தண்ணி குடுறி, தண்ணி குடுறி,
ஆ thank you.
தண்ணி குடுறி, தண்ணி குடுறி. ஏ தண்ணி குடுக்க சொன்னா என்ன நீ குடிச்சிட்டே இருக்கிற?
இதுக்கு மேல குடிச்சேன்னா வவுறு போய் செத்து போயிடுவேன்.
உன்னை யார் குடிக்க சொன்னா?
அப்புறம்
தண்ணி குடிடின்னு.
இப்படி சொல்லலாம்.
தண்ணி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
இருப்பாட்டி அந்த பக்கம் இப்பதான் பாட்டி தண்ணி குடிச்சேன்.
இப்பதான் நான் தண்ணி குடிச்சேன்.
இருப்பாட்டி.
ஆ
ஆ
ஒரு கிடுக்குண்டு. ஏய்
ஐயோ,
எனது பாட்டி கொண்டு பிடிச்சு பாக்குறியா?
இப்படி மூக்க பிடிச்சி தண்ணி ஊத்துறேன்னா என்னடி பண்ணுவீங்க?
ஓ சாமி, ஏண்டி என்ன இந்த படத்துல விஷ ஊத்துற மாதிரி இப்படி பாடு?
சூரி இல்ல, எப்படிதான் எங்க வீட்டுல தண்ணி கொடுப்பாங்க.
இன்னும் மூக்கு அடைச்சு வச்சுட்டு என்ன கசாயமா ஊத்துற?
ஆ ஆ பாட்டி தண்ணி போதுமா?
பாட்டி, ஆமா அழைச்சு களைச்சு வந்திருக்கிறீங்க.
ஆமா,
ஆமா, எங்க நாட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாமே நல்லா இருக்கிறாங்க.
ஆமா, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, கை காலெல்லாம் கொஞ்சம் அசதியா இருக்கும். உங்களுக்கு பால் பதார்த்தமெல்லாம் ஏற்பாடு செய்யறேன்.
சரி.
நீங்க போய் பஞ்சான மெத்தையில கொஞ்ச நேரம் படுத்து நித்திரி ஆகுங்க.
ஆ,
பாட்டி பாட்டி கொஞ்சம் குருண மருந்து குடிக்கிறீங்களா?
எழுப்பி வந்து உங்களுக்கு சாதம் கொடுக்குறேன்.
நீ குடிச்சு குடி சாப்பிட, ஏன்டா பாட்டி சாப்பிட சொல்ற?
ஓகேங்க.
ஆ, எனக்கு என்ன குறை?
ஆமா, நீ நல்லா இருக்கிறியா?
நாடாளும் மன்னனுக்கு மனைவியாய் வாய்த்து பட்டத்து மகாராணியாக நான் சுகபோகமாக இந்த அயோத்தி நகரத்தில் வாழ்ந்து வருகிறேன்.
அப்படியா?
ஆமா,
நீ நல்லா இருந்தா அதுவே போதும்.
வாங்க பாட்டி, உள்ள போலாம்.
ஆனா இரு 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 இரு.
என்ன பாட்டி?
என்னடி இங்க எழு ஒரு விசேஷமா இருக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது? எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஏய், என்னது எழுவா? ஒரு விசேஷம் போல வண்ண வண்ண தோரணங்கள், மாவிலை தோரணங்கள், அலங்காரங்கள், வாசலிலே கோலமெல்லாம் வண்ணமயமா இட்டு மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேக்குறீங்களே பாட்டி, வேற ஒண்ணுமே இல்ல.
விசேஷம் போல. ஆமா ஆமா. ம் ம் என்னம்மா? ம் ஆ
என் மகனாகிய ராமனுக்கு நாளை விடிந்தால் பட்டாபிஷேகம்.
என்ன
அயோத்தி மா நகரத்தை ஸ்ரீ ராமன் ரகுராமனுக்கு பட்டாபிஷேகம் மகுடாபிஷேகம் சூடுவதற்காக என் மன்னவருடைய துணையோடு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஆ ஆ
என் மகனுக்கு நாளை விடிந்தால் பட்டாபிஷேகம் சூடுவதற்கு தான் இப்படிப்பட்ட ஒரு அலங்காரமும் எப்படிப்பட்ட ஒரு தோரணமும் எப்படிப்பட்ட ஒரு வண்ணமயமும். நல்லா இருக்கா?
விடிந்தா அழகா இருக்குது.
என் மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பாட்டி. ம்,
போடி, நீ தான் சொல்லிட்டு இருக்கணும். குச்ச கொண்டாடா, நீ தான் சொல்லிட்டு இருக்கணும்.
ஏமாவன் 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 ராம ராமன்.
ஏண்டி நீ வேற?
சொன்னாலும் சொல்லலைனாலும் என் மகன் ராமன் தான்.
ஏன் பாட்டி அவ்வளோ செல்ஃபா பேசுற?
இதுல என்ன?
ஆமா, ராம ராமங்கிறியே, இந்த ராமன இந்த வயிற்றுலயே பத்த
ஆ ஆ பாட்டி,
போச்சு, கிளவிதான் போட்டு விட்டாடா.
நீ என்ன இவ்வளவு காலம் சிறு வயதிலிருந்து என் நாட்டுல வளர்த்ததுனால இந்த வார்த்தையை கேட்டு நான் சும்மா இருக்கிறேன்.
ம்
இதுவே மற்றவர் யாராவது இந்த வார்த்தையை என்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தா அவர்கள் நான் என்ன செய்திருப்பேன்னு எனக்கு தெரியாது.
ஆ
அவன் என் வயிற்றில பிறக்காவிட்டாலும் அவன் என் மகன் ராமன்.
ஆ ம் ஆ
பெற்றதுதான் கோசலை, வளர்த்தது வாலியம் செய்து என் உடலோடு சேர்ந்த உயிர் போல அவனை பாவித்து வருகிறேன். என் மகன் ராமன் இல்லாம பின்ன யாருக்கு மகன்?
ராமனுக்கு அம்மா யாரு?
கோசலை.
கோசலை.
பெற்றவள் கோசலை.
பெற்றவதான் கோச கோசலை, வளர்த்தவெல்லாம் நீன்னு சொல்ற.
ஆமா ஆமா பாட்டி.
போடி பைத்தியக்காரி. ஏண்டி ராம ராம யாமவன் யாமவங்கிறிய, நாளைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகம் கட்டிட்டா அவருடைய தாய் யாரு?
பைத்தியக்காரியா? ஆ, கட்டிட்டா
சொந்த தாய் யாரு?
கோசலை.
கோசலை. கஜானா சாவி அவ இடுப்புக்கு தான் போகும், உன் இடுப்புக்கு வருமா?
கிளவிதான் பிளான் பண்றாடா.
ஏன் மூன்று பேர் தாய்மார்கள், எங்களுக்குள்ள நாங்க எந்த பாகுபாடும் நினைச்சதில்ல.
ஆ ஆ
அப்படியே ஒருவேளை இந்த கஜானா பொறுப்பெல்லாம் அந்த கோசலைக்கு போனாலும் என் மகன் ராமன் இல்லைன்றது மாறி போயிருமா என்ன?
ஆ அதுதானே உண்மை. சரி, ஓமவன் எங்க இருக்கிறான்?
என் மகன் பரதன் என்னுடைய தாய் வீட்டுக்கு போயிருக்கிறான்.
இதுலயே பாத்துக்க. ஏமவன் ஏமவங்கிறிய, ஓமவன் எங்கடி?
பரதன் நாட்டுக்கு அப்ப என் மகன் தான்
எங்கடி இருக்கிறான் அவன்?
என் தாய் வீட்டுக்கு போயிருக்கிறான்.
கோசலை மகாராணி ஆக போறா, ராமரு இந்த நாட்டுக்கு அரசனாக போறான். ஆனா நீ ஒரு வேலைக்காரி தான். ஆனா கூனி வந்தா குடியை கெடுத்து விட்டான்னு ஏன் பேர மட்டும் சொல்லி விடாதான்.
ஆமா ஆமா.
ஆயிரம் தான் சொன்னாலும் ஊராருடைய இடமெல்லாம் தடமாகாது, ஊமத்தம் பூவெல்லாம் ஒருபோதும் மனமாகாதான். பெற்ற மகன் என்று வாய்க்கு வார்த்தை ஆயிரம் முறை சொன்னால் கூட இந்த உலகத்தார் கோசலை ராமர் என்றுதான் அழைக்குமே தவிர கைகேயி ராமன் ஒரு காலமும் கூப்பிடாது.
கூப்பிடவே மாட்டாங்க.
அதனால ஆயிரம் தான் அடுக்கடுக்கான அணிவிடை பணிவிடை ராமருக்கு நான் செய்தால் கூட நான் ஒரு வேலைக்காரி போலதான் வாழணுமா?
நீ வேலைக்காரி இப்ப மட்டும் எப்படி இருக்கிற?
எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன்.
முத மனைவி யாரு?
கோசலை
கோசலை. நீ ரெண்டாம் தாரம்.
இளைய தரம்.
ரெண்டாம் தாரம் தான்.
ஆமா
இந்த ஜனத்துக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. முதலுக்கு தான் மகாராணி பட்டம், ராமருக்கு பட்டாபிஷேகம் ஆகி போச்சுன்னு வச்சுக்க, நீ மறுபடியும் வேலைக்காரி தான் கஜானா சாய் பூரா கோசலைக்கு போயிரும் பாத்துக்க. கூனி வந்தா குடியை கெடுத்துட்டா மட்டும் என் பேர சொல்லி விடாத.
பாட்டி நீ கொஞ்சம் வா, கொண்டி கடை வரைக்கும் போகணும், பேசிட்டு வா, பாத்துக்கலாம்.
பாட்டி, பாட்டி, இப்ப நான் என்ன செய்யட்டும்?
ம்
என் மகனாகப்பட்ட பரதனை விட்டு, என் மகன் பரதன் இளையவன், மூத்தவன் ராமன் இருக்கும் பொழுது என் மகனாகப்பட்ட பரதனுக்கு இந்த நாட்டை பட்டம் சுட சொல்லி சொல்ல முடியுமா என்ன?
ஆ ஆ ஆ ஆ
என் மகன் என் மகன் நான் வாய் வார்த்தை சொன்னால் கூட ராமனுக்குத்தானே எப்படி இந்த முடிசூடக்கூடிய பட்டம் போய் சேரும்?
ஆ
அதுதானே உலக நீதி.
ஏண்டி நீ நினைச்சா எல்லாமே ஆகும்.
நான் நினைச்சாவா?
ஆமா,
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ
ராமர் பதினான்கு வருடம் கானகம் புக வேண்டும்.
புக வேண்டுமா?
ஆமா, அப்புறம் உன் மகனை கூட்டி வந்து இந்த நாட்டை பட்டம் கட்டு எப்படின்னு கேப்ப.
அப்புறம் ஆ பைத்தியமா பாட்டி உங்களுக்கு?
ஆ
பிராமண நாட்டை விட்டு காட்டுக்கு போக சொல்லி சொன்னா இந்த சண்டாளி நான் பெற்ற மகன் என்று இவ்வளவு காலமாக சொல்லிவிட்டு தன்னுடைய மகன் பரதனுக்கு இந்த நாட்டை பட்டம் சுட்டி வைத்து விட்டார் என்று சொல்லி பார்ப்பவர் சிரிப்பார், பரிகாசம் பேசுவார்.
ஆ ஆ ஆ
என் எள்ளி நகைத்து எள்ளின பேச மாட்டாரா? இந்த அவப்பெயர் எனக்குத்தானே வந்து சேரும்.
ராம இந்த நாட்டுல இருந்தா தானே. அவன் காட்டுக்கு போயிட்டானா அதுக்கு அடுத்தது யாரு? உன் பரதன்.
ராமனுக்கு இளையவன் பரதன் தான்.
ஆமா, அதனால உன் மகனுக்கு பட்டம் கட்டி தான் பயப்படாத.
ஆ ஆ
ஆமா, ஒரு நாள் உங்க வீட்டுக்காரர்கிட்ட என்னமே சத்தியம் செய்த சத்தியம் செய்த இனிமே கையை கொடுத்து காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அந்த சத்தியம் நான் நேரங்காலம் வரும்போது நான் கேட்கறேன்னு நீ சொல்லல, அந்த சத்தியத்தை உன் பிரச்சனை இன்னைக்கு கேள்வி.
ஆமா, அப்படியா? எப்படி இருந்தாலும் இன்று என் மகனாகிய ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூடக்கூடாது, என் மகன் பரதனுக்குத்தான் பட்டாபிஷேகம் சூடணும் அப்படி என்று சொல்கிறீர்கள்.
ஆமா ஆமா, கூனி வந்தா குடியை கெடுத்து விட்டா மட்டும் ஏன் பேர சொல்லி போடாதான். ஆமா,
பாட்டி, நீங்க சொன்ன உங்க பேச்ச நான் சொல்லுவேனா? இவ்வளவு நாள் நான் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் நீங்க வந்து திறந்து வச்சீங்க.
நீ நல்லா இருக்கணும், இந்த நாட்டுக்கு நீ மகாராணி ஆகணும், கஜானா சாவி இந்த இடுப்புல வரணும் அப்படின்னு எனக்கு ஆசைடி.
உன்ன மாதிரி ஊருக்கு ஒரு பாட்டி இருந்தா போதும்,
ஆமா
ஆ பொழைக்கிறதா?
எல்லாரும் நல்லபடியா பொழைக்கலாம் பாட்டி. நல்லதுக்கு எல்லாரும் எனக்கு எப்படி எல்லாம் எடுத்து எடுத்து சொல்றேன்.
கிளவி மட்டும் எங்க ஊருக்கு வந்திருந்தான்னா சார் வா, நான் எங்க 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 ஊர்ல கொண்டு போய் ஒரு சிலையாவை நிறுத்தி வச்சிடுறேன்.
ஏன்
ஆமா.
செல வைக்கிறியா?
ஆ
ஏண்டி இப்படி சொன்னதுல உனக்கு ஒன்றும் வரத்து ஒண்ணும் இல்லையே.
மழை பாட்டி, இதுல என்ன வருத்தம்?
ஆ ஆ
இவ்வளவு காலமாக யார் இந்த வார்த்தையும் சொன்னதே இல்லை.
ம்
இப்ப நீங்க சொன்ன உடனே தான் என் அறிவு கண்ணே எனக்கு திறந்திருக்குது.
ஆ
எவ்வளவு நாள் நான் மூடிட்டு இருந்தேன்
மூடி இருந்துச்சு, இப்ப திறந்துக்கிட்டா அப்ப அதான் தெரிஞ்சுக்கிச்சு.
அறிவிடி. அதனால நீங்க சொன்னபடியே நடந்துக்கிறேன்.
ஆ
அப்பப்போ நீங்க எனக்கு இந்த மாதிரி நல்லது வந்து சொல்லி கொடுத்துட்டு போங்க.
ம் ஆகட்டும். நீ மகாராணி.
பாட்டி
ஐயோ ஐயோ,
இந்த வாயில வேலைக்கு வைக்காதடி, வைக்காது.
ஏண்டா
டேய் ஆள்காரா
பாட்டி எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை பாட்டி.
வர்றேன்டா.
ஓயா வந்துட்டா வெட்டி அடிச்சு விடுவாமா.
ஓ எப்படியோ நீ நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
ஆகட்டும் பாட்டி, இப்பொழுது என் கணவனை கண்டு சென்று நீங்க சொன்னபடியே நான் அன்று கேட்ட சத்தியத்தை இன்று பெறச் செய்து மகனாகிய ராமனை நாட்டை விட்டு காற்றுக்கு பதினான்கு கால வனசஞ்சாரமும் என் மகன் பரதனுக்கு இந்த அயோத்தியையும் பட்டம் சூடுவதற்கு ஏற்பாடு செய்கிறேன்.
ஆ ம் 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 ஆனா
போய் வாருங்கள்.
பாருங்கள் பாட்டி.
கூனி வந்தா குடி கெடுத்து விட்டா அப்படின்னு என் பேரு சொல்லி போடாத.
ஏமா
இப்ப என்னடி பண்றது?
என்ன செய்யறது?
என் மனசு வேற ஒரே கலக்கமா இருக்குது.
அதானே. ம் கிளைய வந்து போட்டுட்டு போயிட்டா.
என் மகன் இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டேன், இந்த இரவு நேரத்துல போய் என் கணவர் எடுத்த இந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியுமா?
அத்தானே
ம் மத்தளத்துக்கு ஒரு புறம் அடி, இந்த மங்கையாளுக்கு இருபுறம் அடி போல என் மனசெல்லாம் ஒரே படபடப்பா இருக்குது. என் கணவர்கிட்ட சொன்னா கோவப்படுவாரே.
கோவப்படுறதா ஒன்று வெட்டி ரெண்டு துண்டா போட்டுருவோம் அப்படி.
அப்படியா? சரி சரி.
ம் ம்
ஏண்டி, எந்த கணவனும் தனிமையில கூப்பிட்டு கேட்டா கோவதான் படுவாங்க.
அதனால ம்
ஆனா அதுவே பஞ்சனையில உட்கார வச்சுட்டு எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வேணும்னு கேட்டா எந்த புருஷனும் மாட்டேன்னு சொல்ல மாட்டான்.
ம் ம் என்ன அதான்.
இப்பயே வாங்கி தரம்பாங்க. அந்த மாதிரி என் கணவன் இடத்துல பஞ்சனை கலைத்து சென்று அவ்விடத்துல அவர் கூப்பிட்டு கேட்டா அவர் நான் சொன்ன வார்த்தை மறுக்கவா போறாரு?
ம் கூப்பிட்டுமா கண்டிப்பா மறக்க மாட்டார்.
அவர் படுத்து நித்திரையாய் கொண்டிருக்கிறார்.
ஆகட்டும்.
அவரை சென்று காண வேண்டும்.
ம்
நாதா!
அவர் வேலண்ணே நான் உள்ள இருக்கிறார்.